ஆமென். சித்தம் அறிந்து பாதையை மாற்றுகிறான். பேதுரு தோல்வியை காண்கிறான். அப்படியானால் அடுத்த கேள்வி நமக்குள்ள எழும்பலாம், அப்போ ஏன் இதே படகை திரும்ப ஆழத்துக்குள்ள கூட்டிட்டு போய் அந்த படகை நிரம்ப வச்சார்? ஆமென். அதான் சித்தம் இதுதானே. அவனை தன்னோடு கூட கூட்டிட்டு போறதானே, அவனை சீஷனாக்க வேண்டியது, அவனை கொண்டு கர்த்தர் சுவிசேஷம் அறிவிக்க வைக்க வேண்டியது, இதுதான் அவருடைய சித்தம். வந்த இடத்திலே வெறுமையான படகை பார்க்கும் போதே வலையெல்லாம் விட்டுட்டு வாப்பான்னு சொல்லி கூட்டிட்டு போக வேண்டியதுதானே. ஏன் திரும்ப ஆழத்துக்குள்ள கொண்டு போய் கர்த்தர் அவனை அழைத்து கொண்டு போனார்? நன்றாய் கவனிங்கள், எந்த ஒரு காரியத்திலும் தேவ சித்தத்தை நாம் துவங்குவதற்கு முன்பாக என்னை தோல்வியோடு துவங்க வைக்க மாட்டார். தோல்வியை கண்ட இடத்துல என்னை ஜெயமாய் தான் கர்த்தர் துவங்க வைப்பார். விசுவாசிக்கிறவங்க ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா, ஆமென். எக்ஸாம்பிளா சிம்பிளா சொல்லணும்னா எங்க ரெண்டு பேருக்கு சாட்சி அதுதான். அரியரோடெல்லாம் ஊழியத்துக்கு வரல, கிளியர் பண்ணி வேலையோட தான் ஊழியத்துல வந்து நிக்க வச்சு சொல்லுங்க பார்க்கலாம்.